Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. அல்லேலூயா. நீதிமொழிகள் 16:33 சொல்லுகிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஒரு காரியம் சக்சஸ் ஆக முடியணும்னா, வெற்றியா முடியணும்னா அது கர்த்தரால தான் முடியும். ஏன்னா என்னதான் சீட்டு மடியிலே போடப்பட்ட பழைய ஏற்பாட்டு காலத்தில், பழைய காலத்தில் ஒரு பேர் வைக்கணுமோ இல்லை ஒரு காரியத்தை செய்யணுமோ இல்லை இங்கிருந்து புறப்பட்டு போகணுமோ சீட்டு எழுதி குலுக்குவாங்க, இது போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லி. அவங்களோட நம்பிக்கை இந்த சீட்டு யார் பேருக்கு விழுதோ அது சரிதான். இப்போ கூட கிராமத்தில் இல்லை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தா பேர் வைக்கணும், ஒரு தொழில் செஞ்சு அந்த தொழிலுக்கு ஒரு 10 பேரை எழுதி அதை குலுக்கி போட்டு அந்த எந்த பேர் வருதோ அதுதான் கடவுளுடைய தீர்மானம்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. சீட்டு மடியில போட போனா மடியில போட்டு எடுப்பாங்க. ஆனா என்னதான் சீட்டு மடியில போட்டு வந்தாலும் ஒரு காரியம் அந்த சீட்டு வர்ற பேரு கூட தேவன் நினைச்சாதான் கட்ட முடியும். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். தேவ மக்களே, நாம் என்னதான் ஓடி ஓடி உழைச்சி போராடினாலும் அந்த காரிய சித்தி தேவனால் முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஆதியாகமம் 39:2 படிச்சு பார்த்தீங்கன்னா, யோசேப்பை குழியில போட்டாங்க. அதுக்கப்புறம் வித்துடுறாங்க அவனை. வித்த இடத்துல ஒரு குற்றச்சாட்டு அவனுக்கு வருது. அந்த எஜமாட்டியோடு தப்பா நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த யோசேப்பு சிறைச்சாலை அவனுடைய கட்டுப்பாடு இருக்கும்போது அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். ஜெயிலில் இருக்கணும் காரிய சித்தி பாருங்க. யாருக்குள்ள கர்த்தருடைய அனுக்கிரகம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறதோ அவன் எங்க இருந்தாலும் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை ஒரு வெற்றியா மாறணும், ஆசீர்வாதமா மாறணும், நாம் செய்வதெல்லாம் வாய்க்கணும், அற்புதம் நடக்கணும்னா கர்த்தருடைய கண்களில் இரக்கம் பெறணும். ஒரு நம்ம தீர்மானம் பண்ண வாழ்க்கையில் பெறுகிற நன்மையோ தீமையோ அவருடைய அனுமதி இல்லாம சித்தம் சொல்றாருல, அவருடைய சித்தம் எல்லாம் ஒரு முடி கூட கீழே விழுவதில்லை. நாம் பெற்றுக்கொள்கிற எல்லா நன்மைக்கு காரணம் ஆண்டவர் தான். அப்போ கர்த்தருடைய மக்கள் வாழ்க்கையில் நம்ம என்னதான் அறிவோடு திறமையோடு புத்தியோடு நாம் செயல்பட்டாலும் அந்த காரியம் ஜெயமாய் புரிவது ஆண்டவரால் தான். இதுதான் யோபு சொல்கிறாரு 7வது 8வது வசனம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிற அதனுடைய முடிவு நல்லது. நிறைய பேர் நல்லா அழகா துவங்குவாங்க, அந்த காரியத்துக்காக மெனக்கெடுவாங்க, உழைப்பாங்க. ஆனா அது வெற்றியா முடியாது. எப்போ வெற்றியா முடியும்? இறைவனுடைய துணை உங்களோடு இருக்கணும். நீ வேற தொழில் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறீங்களா? வீடு கட்ட நினைக்கிறீங்களா? கடவுள்கிட்ட கேளுங்க, ஏசப்பா கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யுங்க. இந்த வசனத்தினுடைய சீட்டு மடியில போடப்பட்டாலும் காரிய சித்தியோ அந்த காரியத்தினுடைய வெற்றியோ கர்த்தரால் வருகிறது. உங்க காரியங்கள் வெற்றியா முடியணும்னா நீங்க சங்கீதம் 37 வாசிக்கிற காரிய சித்தி உள்ள மேலும் தீவினை செய்கிற மேலும் நீ பொறாம கொள்ளாதென்றார்.
பொல்லாத மனுஷன் மேலும் பொறாமை கொள்ளாத, நல்ல காரிய சித்தி உள்ளவனும் பொறாமை கொள்ளாத. காரிய சித்தி இது விளக்குன்னா, உனக்கு என்ன தேவன் அனுமதித்திருக்கிறாரோ, உனக்கு என்ன செய்ய விரும்புகிறாரோ அந்த எண்ணத்துல வாங்க. இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு என்ன காரணம்? பேராசை, பண ஆசை, பொருளாசை, பெரிய ஆள் ஆயிரணும். இல்லை இல்லை, உன் வாழ்க்கையில எதை அனுமதிக்கிறாரோ அதுதான் உனக்கு நிரந்தரமானது, அதுதான் நிலையானது. இல்லாமல் போகும் பொருள் மேல கண்களை பறக்க விட்டு ஏன் சமாதானத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டும்? தேவ மக்களே, நீங்கள் காரிய சித்தி உள்ளவனாய் இருக்கணும்னா ஒரு முடிவு பண்ணணும். என் காரியத்தை கைகூடி வர செய்கிற கர்த்தர் தான். சீட்டு என்னதான் மடியில போடப்பட்டாலும் அந்த சீட்டிலே எதிர்பார்க்கிற பேரை தருகிறவர் ஆண்டவர் தான். அப்போ நம் கையில வருகிற ஒவ்வொரு நன்மையும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் தேவன் நமக்கு செய்கிற அந்த ஈவாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. என்னதான் நான் உழைச்சாலும், போராடினாலும், முயற்சித்தாலும், ராப்பகல் பார்க்க அறிவோடு புத்தியோடு வாழ்ந்தாலும் அதை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர் என்ற அறிவோடு வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. Amen.